வணக்கங்க.
வணக்கங்கய்யா.
என்ன மாவட்டம்?
விருதுநகர் மாவட்டங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதிங்கய்யா.
சட்டமன்ற தொகுதி. இப்போ எவ்வளோ பேர் வந்திருக்கீங்கய்யா?
நாங்கள் 2 பேருந்துல 90 பேர் வரைக்கும் வந்திருக்கோங்கய்யா.
இப்போ சட்டமன்ற தொகுதி வாரியாக வந்திருக்கீங்களா?
தொகுதி வாரியாக வந்திருக்கோங்கய்யா. ஸ்ரீவில்லிபுத்தூர் சட்டமன்ற தொகுதியிலேருந்து
களப்பணிக்கு யாரும் அங்கே உள்ளே போயிருக்காங்களா?
போயிருக்காங்கய்யா, போயிருக்காங்க. 10-30 தம்பிமார்கள் உள்ளே போயிருக்காங்க. அந்த குறுகிய காலத்தில் இந்த திட்டத்தை ஏற்பாடு பண்ணதுனால தம்பிமார்கள் ஒரு 30 பேர் வரைக்கும் வேலைக்கு போயிருக்காங்க. எவ்வளோ
இப்போ உங்களை வந்து போகிறீங்கல்ல, இதுக்காக கட்சியிலேருந்து உங்களுக்கு தலைமையிலேருந்து காசு ஏதாவது கொடுக்குறாங்களா?
இல்லைங்க, தலைமையிலேருந்து எந்த இதுவும் கொடுக்குறதில்ல. எங்களை இன உணர்வோட மொழி உணர்வோட நாங்கள் எங்களோட கை காசை போட்டு தலைக்கு 1000 ரூபா நிர்ணயம் பண்ணி வந்திருக்கோங்க. எல்லாருமே
இப்போ உங்களுக்கு உணவு காலையில் இருக்கும், இப்போ மத்தியானம் இருக்குது, இரவு வந்து போகிறப்ப அவங்க தரேன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு இடையில வந்து அது எப்படிங்க சமாளிக்கிறீங்க?
நாங்கள் எல்லாமே எங்களோட கையிலேருந்து போட்ட பொருளாதாரம் தான். எங்களோட பொருளாதாரம் தாங்க. நேற்று இரவு நாங்கள் கிளம்புனோம். பேருந்துக்கு உணவுக்கு எல்லாருக்குமே நாங்கள் தயாராக தான் வந்திருக்கோம். உணவு தயார் பண்ணி நாங்கள் கொண்டு வந்துட்டோம். எல்லாருமே எங்களோட கை பொருளாதாரத்தை போட்டு எங்களோட உழைப்பின் மூலியமாக கிடைத்த வருமானத்தை போட்டு கொண்டு வந்திருக்கோங்க.
27 இதை எடுக்கிறதுக்கு அவசியமாங்க?
கண்டிப்பாங்கய்யா, ஒவ்வொரு இன உணர்வோடு இருக்கக்கூடிய மொழி உணர்வோடு இருக்கக்கூடிய நிகழ்வு கண்டிப்பாக இது முன்னெடுக்கக்கூடிய விஷயம்தான். தலைவர் 1989 தன்னோடு களப்பணியில் இருந்த சங்கர்னு ஒரு தம்பி இறந்ததை நினைவாக 1980லேருந்து இந்த நிகழ்வு கொண்டாடிட்டு வராங்க. நாம் தமிழர் கட்சி தொடங்கப்பட்ட காலத்திலிருந்து இந்த நவம்பர் 27 நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. எல்லா நிகழ்வுக்கும் நாங்களும் வந்துக்கிட்டே இருக்கோங்க.
ஐயா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் குறிப்பிடாங்க, இது மாவீரர் நாள் தானே, இவங்க என்னடான்னா மேடையில் ஏன்னா வருஷம் வருஷம் பண்ணுறதுனால மேடையில் ரொம்ப ஆட்டம் பாட்டமாக இருக்காங்களே அப்படின்றாங்க. இதை பற்றி உங்க கருத்துங்க?
இது மாவீரர் நாள்ன்றது வந்துங்கய்யா, 1989 தலைவர் முதல் முதல்ல அந்த நிகழ்வு முன்னெடுக்கும் போது முதல் முறையாக தலைவர் அந்த வருடத்தில் ஒரு நாள் தான் வந்து அந்த ஒரு வருடத்திற்கான செயல் திட்டங்களை பூரா கொடுக்குறார். அதே போல் நாம் தமிழர் கட்சி அந்த மாவீரர்களை இனத்துக்காக தன் உயிரை கொடுத்த மாவீரர்களை நினைவு கூறும் விதமாக ஒவ்வொரு ஆண்டும் நவம்பர் 27 நாம் தமிழர் கட்சி முன்னெடுக்குது. இது அவசியமான ஒரு விஷயம். நம்மளோட முன்னோர்கள் இறந்த நினைவு நாளை எப்படி நம்ம கொண்டாடுவோமோ அதே மாதிரி மாவீரர் நாள் நிகழ்வை நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக முன்னெடுக்குது. இது எடுக்கப்பட வேண்டிய ஒரு நிகழ்வு தாங்க.
இல்லை, இது வந்து வருத்தத்துக்குரியது. இதை வந்து வருத்தத்துக்குரிய இல்லாமல் ரொம்ப ஜாலியாக பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்விங்க.
அது அவங்களோட தவறான பார்வைங்க, அவங்களோட தவறான கண்ணோட்டம். இது முழுக்க முழுக்க மாவீரர் நாள் நினைவு கூறும் நினைவாக தான் நாங்கள் இந்த நிகழ்வு முன்னெடுக்கிறோம். இதை வந்து நாங்கள் வந்து எழுச்சி நாளாக நாங்கள் கொண்டாடுறோங்கய்யா. மாவீரர்களோட நினைவை நாங்கள் வந்து அன்றைய தினத்துலேருந்து எழுச்சி நாளாக நாங்கள் கொண்டாடிட்டு வரோம் ஒவ்வொரு ஆண்டும்.
லட்சம் அப்படிங்கிறது இதுக்குள்ளே வந்து செய்ய முடியுமாங்க?
கட்டாயம் செய்ய முடியுங்க. நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் இந்த உலக அரசியலையும் சரி, இந்திய அரசியலையும் சரி, நாம் தமிழர் கட்சியால் மட்டும்தான் 30 லட்சத்துக்குள்ள இந்த நிகழ்ச்சியை முன்னெடுக்க முடியும். ஏன்னா இங்கே யாரும் நாங்கள் காசு வாங்கிக்கிட்டு நாங்கள் இந்த நிகழ்வுக்கு வரல. ஒவ்வொருவரும் தன்னோட உழைப்பையும் பொருளாதாரத்தையும் போட்டு தான் நாங்கள் வந்திருக்கோம். கண்டிப்பாக அதை 30 லட்சத்துக்குள்ளே செய்ய முடியுங்க. அந்த நிகழ்வு முன்னெடுக்க முடியும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ் வலைதளத்தில் ஒருத்தர் வந்து பதிவு போட்டிருந்தாரு, 20 லட்சம்னு போட்டிருந்தாங்க மொதல் வந்து இதோடைய வரவரை அந்த மாதிரி. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழிச்சு 35 லட்சம் 30 லட்சம் போட்டிருந்தாங்க, 35 லட்சம் போட்டிருக்காங்க. இந்த காசு திரள் நிதியை வசூல் பண்ணி சீமான் வசதியா வாழ்றாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பதிவு போட்டிருக்காங்க.
அதெல்லாம் அவங்க சீமானையும் நாம் தமிழ் கட்சியும் பொதுமக்களிடத்துல கொண்டு போய் தவறான கண்ணோட்டத்தை செலுத்தணுன்றதுக்காக அவங்க கொண்டு போகிற விஷயங்கய்யா. இது வந்து தொடர்ச்சியாக இப்போ திட்டமிட்டோம் மழையின் காரணமாக வந்துருச்சு. அதனால கூடுதல் பணி ஏற்படுது, கூடுதல் வேலையாட்களை வச்சு அமர்த்தி வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படுது. அதனால கூடுதல் பொருளாதாரம் தேவைப்படுது. அதுக்காக முதல்ல 20 லட்சம் தான் சொன்னோம், அதுக்காக கூட 10 லட்சம் வந்துச்சுன்னா அது ஏமாத்து வேலைன்னு சொல்றதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாதது. அது நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் வந்து அவப்பெயரை ஏற்படுத்தும் நோக்கத்தோடு தான் செய்கிறாங்க. அது வந்துங்கய்யா, நாம் தமிழருக்கும் தாவேக்காக்கும் என்ன வித்தியாசங்கய்யா, திராவிடத்திற்காக பெரியாருக்கு வந்து நினைவு நாளுக்கு வந்து மலர் வணக்கம் செலுத்துகிற அண்ணன் விஜயனி வந்து தலைவர் பிறந்த நாளுக்காகவும் மாவீரர் நாளுக்கும் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அறிவிப்போ ஒரு அறிக்கையோ இன்ன வரைக்கும் கொடுக்காம இருக்கிறார். அதுதான் நாம் தமிழருக்கும் தாவேக்காக்கும் உள்ள வித்தியாசம்.
வெளி ஆட்கள் வந்து வேலைக்கு வச்சிருக்காங்களா?
இல்லை, அதெல்லாம் இல்லை. நாங்கள் தான் முழுக்க முழுக்க நம்ம தம்பிமார்களை தான் முழுக்க முழுக்க வேலை பார்க்குறாங்க. நீங்கள் சென்னையில் நடக்கிறதுனால இது சென்னையில் மட்டும் இல்லை, செங்கல்பட்டு காஞ்சிபுரம் மாவட்டம் மட்டும் தம்பிமார்கள் மட்டும் இல்லை, கன்னியாகுமரி தமிழகத்தின் கடைக்கோடி மாவட்டமாக இருக்கக்கூடிய கன்னியாகுமரியில இருந்து வந்து இந்த நாம் தமிழர்கள் இன எழுச்சினால மாவீரனால சிறப்பாக கொண்டாடுன்ற நோக்கத்தோட வந்து இங்கே ஒரு வாரமாக தங்கி வேலை பார்க்கக்கூடிய தம்பிமார்கள் தான் இருக்கு.
நாம் தமிழர் கட்சியில பாத்தீங்கன்னா எல்லாமே சிறு தொழில அந்த மாதிரி வேலைக்கு போறவங்க தான் இருப்பாங்க. இப்ப அவங்களுடைய வேலையை விட்டு வர்றாங்க, இதனால அவங்களுடைய பொருளாதாரம் பாதிக்கும் இல்லையா?
பாதிக்க தான் செய்யும். ஆனால் நம்ம இதில் வந்து வருமானத்தை காட்டிலும் எங்களுக்கு இனமானம் தான் முக்கியன்ற ஒரு கொள்கையை அன்னை ஆரம்பத்தில் எங்களுக்கு விதைச்சிட்டார். அதனால நாங்கள் எங்களோட வருமானத்தை நாங்கள் பெருசாக நினைக்காம இனமானம் தான் முக்கியம்னு சொல்லி தான் எங்களோட வருமானத்தை போட்டு இனமானம் காக்கிறதுக்காக நாங்கள் இந்த நிகழ்வு நாங்கள் வந்து ஒரு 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 மாற்று அரசியலை உள்நோக்கி வந்த ஒரு தம்பிமார்கள். திராவிடத்தை நம்பி நம்பி ஏமாந்த எனது பெற்றோர்கள் எனது முன்னோர்கள் ஏமாந்துட்டாங்க. அப்போ ஒரு மாற்று அரசியல் வேணுங்கிறதுக்காகத்தான் நாங்கள் நாம் தமிழர்கள் பயணிக்க ஆரம்பித்தோம். இந்த மாற்று அரசியலை யார் முன்னெடுப்பான்ற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது தான் அண்ணன் சீமான் அவர்கள் வந்து புதிய ஒரு தத்துவத்தையும் மக்களுக்கான ஒரு எழுச்சியையும் ஒரு திட்டத்தையும் ஒரு கொண்டு வந்து அதை செயல்படுத்துறாரு. அவரை நம்பி நாங்கள் பின்னாடி பயணிக்கிறோம். இன்னைக்கு இந்த மண்ணை இந்த மண் சார்ந்த ஒருவர் ஆட்சி அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்ற ஒரு நோக்கம் தான் எங்களுக்கு இருக்குது. அதற்காகத்தான் நாங்கள் பல ஆண்டு காலமாக இந்த தமிழ் தேசிய அரசியலை வந்து நின்று தான் பண்ணு. இப்போ எங்கள் தொகுதியில் நீங்கள் சிறுலத்தூர் எடுத்துக்கிட்டீங்கன்னா மாறி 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 மாற்று மொழியை சேர்ந்தவங்க வர்றாங்களே ஒழிய எங்களுக்கான அதிகாரம் இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாகுது. அப்போ எங்களுக்கான ஒரு அதிகார சூழ்நிலை உருவாகணும்னா நாங்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடுது. அதனால தான் நாங்கள் தமிழ் தேசிய அரசியல் பாதையில நாங்கள் பயணிக்கிறோம். இந்த ஆட்சியும் இந்த மண்ணும் இந்த மக்களுக்கான அதிகாரமும் தமிழன் ஒருவனுக்கு வேண்டும் என்ற நோக்கத்துல தான் தமிழ் தேசிய அரசியலை நாங்கள் பயணிக்கிறோம்.
இப்ப இங்க வந்து போறாங்க எல்லாரும், இதுக்காக வந்து முன் ஏற்பாடு ஏதாவது பண்ணியிருக்காங்களா?
பண்ணியிருக்காங்க. அவங்க வெளியிலிருந்து வர்ற தம்பிமார்கள் அக்காமார்கள் அவங்க தங்குறதுக்கான உணவு எல்லாத்துக்குமே தலைமையிலிருந்து ஒரு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தம்பிமார்களும் ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. எல்லா வசதியும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. கழிப்பறையிலிருந்து உணவுலேருந்து எல்லா விஷயமும் ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே எங்களுக்கு தலைமையிலேருந்து அறிவுறுத்தல் பண்ணிட்டாங்க. எவ்வளவு மழை நடந்தாலும் என்ன நிகழ்வு நடந்தாலும் இந்த மாவீரர் நாள் திட்டமிட்டபடி நடைபெறும். அதற்கான தேவையான உபகரணங்கள், கொடி உள்ளிட்ட கொடை உள்ளிட்ட உபகரணங்களை எடுத்து விட்டுருக்கோங்கன்னு சொல்லி தலைமையிலேருந்து அறிவுறுத்திருக்காங்க. நாங்களும் முன்னெச்சரிக்கையோட எல்லாமே கொண்டு வந்திருக்கோங்கய்யா.
நேற்று பார்த்தீங்கன்னா நிறைய இடங்கள்ல, அதாவது நிறைய மாவட்டத்தில் அந்தந்த தொகுதி பகுதி சார்ந்து வந்து குருதி கொடை பாசறை வச்சிருந்தாங்க.
ஆமாம்,
அது மாதிரி உங்க ஸ்ரீவில்லிபுத்தூர்ல வச்சிருந்தீங்க.
நாங்கள் தொடர்ச்சியாக குருதிக்குடை முகாம் நடத்திருக்கோங்கய்யா. அது தலைவர் பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்பு வழங்கியிருக்கிறோம். குழந்தைகளுக்கு இலவச நோட்டு புத்தகம் வழங்கி இந்த நிகழ்வு முன்னெடுத்திருக்கோங்க தலைவர் பிறந்த நாளை.
நேற்று பார்த்தீங்கன்னா ஆலங்குளத்துல இசை மதிவாணன்னு சங்கீத சகோதரி அவங்க வந்து மரக்கன்று கொடுத்து ஒரு பேனர் ஒன்று வச்சிருந்தாங்க, பதாதை. அப்போ வந்து நிறைய வந்து காவல்துறை வந்து இதை எடுங்க எடுங்கன்ட்டு அவங்களுக்கு, ஏன்னா அவங்களுக்கு வந்து காவல்துறைக்கு வந்து அழுத்தம் ஜாஸ்தியா இருக்கு, இதை எடுத்தே ஆகணுன்றாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு திராவிட விடியல் ஆட்சியோட ஒரு அடக்குமுறையாக தான் நாங்கள் பார்க்குறோம். 2008 காலத்துக்கு முன்னாடி தலைவர் பிரபாகரன் பேரை சொன்னால் எங்களை பயங்கரவாதி தீவிரவாதியாக தான் இந்த சமூகம் பார்த்துச்சு. ஆனால் இன்னைக்கு நான் தலைவர் பிரபாகரன் பேரை சொன்னாலே இவன் நாம் தமிழர் கூட்டம் அப்படின்ற பார்க்க வேண்டிய சூழ்நிலை வருது. அப்போ நாம் தமிழர் 1.1 இருந்த வாக்கு வங்கி இப்போ 8.22% வாக்கு வங்கியாக உயர்ந்துருச்சு. அது திராவிட விடியல் ஆட்சிக்கு ஒரு அச்சுறுத்தல் தருது. அதன் மூலியமா எங்களுக்கு என்ன செய்றாங்க, தலைவர் படத்தை பயன்படுத்த விடாம அடக்குமுறை பண்றாங்க. நீங்க தென்காசி ஆலங்குளத்துல மட்டும் சொல்றீங்க, மதுரை கப்பலூர்ல தம்பி மருது வந்து ஒரு பேனர் வைக்கிறாரு. அந்த கப்பலூர்ல பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை அடக்குது, தலைவர் படம் இருக்குது அப்படின்றதுனால. அப்ப காவல்துறையை வச்சு இந்த அரசு, திராவிட விடியல் அரசு எவ்வளவு ஒரு அடக்குமுறையை நாம் தமிழர் கட்சிக்கு கொடுத்துருக்குன்றதை நாங்கள் பார்க்குறோம். எவ்வளவு அடக்குமுறை இதை விடலாம் தாண்டி வந்துட்டு அன்னை சொன்ன மாதிரி 150 வழக்குகளை சந்திச்சாச்சு. இனி எத்தனை வழக்குகள் வந்தாலும் அதை சந்திக்கிறதுக்கு நாம் தமிழர் பிள்ளைகளும் தயாரா இருக்கு. அந்த பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு நாம் தமிழர் தலைமையும் தயாரா இருக்கு, அண்ணன் சீமான் தயாரா இருக்காரு. அதனால திராவிட விடியல் ஆட்சியில எத்தனை அடக்குமுறை வந்தாலும் நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் துணிச்சலோடு அதை சந்திப்போம். அதான் இன்னொன்னுங்க, இப்போ நாம் தமிழர் கட்சி 2008 தொடர்ச்சியா இந்த மாவீரர் நாளையும் தலைவர் பிறந்த நாளையும் மிக எழுச்சியாக கொண்டாடிட்டு வரோம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில இந்த ஒரு தான் திராவிட விடியல் ஆட்சின்னு சொல்லக்கூடிய ஐயா ஸ்டாலின் நடத்துகிற ஆட்சியில இந்த மாவீரர் நாள் நிகழ்வு முன்னெடுக்கிறதுக்கான ஒரு சூழ்நிலை உருவாயிருக்கு. அதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி அண்ணன் சீமானும். இனி வரும் காலங்களில் தமிழ் தேசிய அரசியல்ல, தமிழக அரசியல் இல்லை. அந்த சூழ்நிலையினால தான் திராவிட விடியல் ஆட்சி மாவீரர் நாளை கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு நாம் தமிழர் கட்சியும் அண்ணன் சீமானும் தள்ளியிருக்காங்க ஸ்டாலின் அவர்களை. நாம் தமிழர் அடக்குறதுக்காகத்தான் இது திராவிட விடியல் ஆட்சியில மொழிப்போர் ஈகியார்னு சொல்லி ஜனவரி 25 ஒரு நாள் நிகழ்ச்சி நடத்திட்டு போயிட்டு இருந்தாங்க.
அதாவது
ஆனா நான் தமிழ் தேசிய அரசியல அண்ணன் சீமான் அவர்களும் நாம் தமிழர் கட்சியும் மொழிக்காக இனத்திற்காக தொடர்ச்சியாக தங்கள் உயிர்களை கொடுத்த செங்கோடி முதல் எல்லாரையும் பேரசியலையும் சொல்லி அவங்களோட நினைவு நாளை முன்னெடுத்துக்கிட்டு தான் வரோம். இன்னைக்கு வந்து மாவீரர் நாள் நினைவு கொண்டாட வேண்டிய சூழ்நிலைக்கு திராவிட விடியல் ஆட்சியும் தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்களும் தள்ளப்பட்டிருக்காங்க. இதுதான் உண்மை. நாம் தமிழர் கட்சியை எடுத்துட்டு வர இந்த முன்னெடுத்து வர நிகழ்ச்சியை வந்து மழுங்கடிக்க செய்யும் விதமாக, மக்களிடத்தில் திசை மாற்றும் விதமாக நான் திராவிட விடியல் ஆட்சி இந்த நிகழ்வு முன்னெடுக்கிறாங்க.
சரிங்க, இறுதியா மக்களுக்கு ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு ஒரே ஒன்றே ஒன்று தான், மாற்றம் வரும் மாற்றம் வரும்னு சொல்லி 2008லேருந்து நம்ம ஏமாந்துக்கிட்டு இருந்த காலங்கள் போதும். நமது முன்னோர்கள் ஏமாந்துட்டாங்க, நம்ம தாய் தகப்பன் ஏமாந்துட்டாங்க. இனி வரும் தம்பிமார்களும் அண்ணன்மார்களும் ஏமாந்துடக்கூடாது திராவிட விடியல் ஆட்சின்னு சொல்லிட்டு. தமிழ் தேசிய அரசியல் தான் இனி இந்த சூழ்நிலை தமிழகத்தில் நிலவும். தமிழ் தேசிய அரசியலை தவிர்த்து எந்த ஒரு இயக்கமும் வெல்லாது. அதனால மக்கள் வந்து நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக மக்களுக்கான அத்தனை பிரச்சனைகளிலையும் ஹைட்ரோ கார்பன் திட்டத்திலிருந்து பரந்தூர் விமான நிலையத்திலிருந்து திருவொற்றியூர்ல கடைசியாக நடந்த ஆக்கிரமிப்பு அகற்றுவதிலிருந்து எல்லா நிகழ்ச்சியிலையும் எல்லா அரசின் அடக்குமுறை திட்டங்களிலிருந்து நாம் தமிழர் கட்சி மக்களோட மக்களாக களத்தில் நிற்கிறோம். அதனால் நாம் தமிழர் கட்சியை மக்கள் ஆதரவு தரணும். ஆதரவு தர வேண்டிய சூழ்நிலை வந்துவிட்டது. மக்கள் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவு தரணும்.
நன்றிங்க.
நன்றி, வணக்கம்.